தொடர்வண்டித்துறை அமைச்சர்களாக பாமகவினர் இருந்தபோதுதான் தமிழகத்திற்கு ஏராளமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதாக சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் தொடர்வண்டித்துறை முன்னாள் அதிகாரி டி குப்பன் எழுதிய பொறியியல் நூல்களின் 3ஆம் பதிப்பு மற்றும் 3 நூல்களின் தொகுப்பு வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி மற்றும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டனர். விழாவில் சிறப்புரையாற்றிய சௌமியா அன்புமணி பாடங்களை தொலைநோக்கு பார்வையுடன் மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இந்த புத்தகங்களை குப்பன் எழுதியுள்ளதாக கூறினார். மருத்துவர் ராமதாஸின் தொடர் முயற்சிக்கு பின்னரே கேரள மாநிலம் பாலக்காடு கோட்டத்தில் இருந்து தனியாக பிரித்து சேலம் தொடர்வண்டி கோட்டம் அமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். இருப்பு பாதைகளை அகலப்படுத்துவது, தொடர்வண்டி நிலையங்களை மேம்படுத்துவது போன்ற பல்வேறு பணிகள் பாட்டாளி மக்கள் கட்சி நடுவண் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த போதுதான் அதிக அளவில் செய்யப்பட்டன என்றும் அவர் தெரிவித்தார்.
சேலத்துக்கோ இல்லை அருகில் உள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாவட்டத்திற்கோ ரயில்வேல ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா பால்காட்டில் தான் போய் கேட்கணும், நம்ம தமிழ்நாட்டில் கேட்க முடியாது. ஆனால் அதை வந்து பிரிக்க வேண்டும் என்று கேட்டு அது கிட்டத்தட்ட வந்து அவங்க சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து அப்போ அவர் மாண்புமிகு பாலகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடம் கூட போய் சண்டை போட்டு எல்லாம் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அப்புறமா தான் பிரிச்சாங்க. ஏன்னா என்ன பயம்னா பால்காட் செக்ஷன்ல இருந்து இந்த சேலத்தை பிரிச்சுட்டா அந்த செக்ஷன் எப்படி வேலை செய்யும், அது வந்து நஷ்டத்துல ஓடும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பிரிச்சதுனால சேலம் கோட்டமும் லாபத்துல நல்லா ஓடிக்கொண்டிருக்கிறது, பால்காட்டு செக்ஷனும் இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண, அந்த டிவிஷனும் பர்ஃபார்ம் பண்ணுறது உண்மைதானே இல்லைங்களா? ரெண்டு டிவிஷனுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதாவது இது வந்து மிகப்பெரிய போராட்டம். இதை எப்படி பண்ணாங்கன்னே அது வந்து பார்த்தா எவ்வளோ பெரிய சண்டையை போட்டு பண்ணிட்டாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இதை நம்ம பண்ணியே, இதை நாம் செய்தே ஆக வேண்டும், சேலம் கோட்டத்தை தனியாக கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய அமைச்சருக்கு இட்ட கட்டளை. கண்டிப்பாக செய்யணும், யாரால செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நாம் அதை செய்து காட்ட வேண்டும், நம் மக்களுக்கு அதை நாம் கண்டிப்பாக செய்து கொடுக்க வேண்டும், சேலம் கோட்டம் தனியாக கொண்டு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட அந்த பணியை வந்து நம்முடைய அமைச்சர்கள் வந்து அவ்வளோ அழகாக அதை செய்தார்கள்.
நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த இந்திய தொடர்வண்டித்துறை பாமகவைச் சேர்ந்தவர்கள் நடுவண் அமைச்சராக இருந்தபோதுதான் லாபத்தில் இயங்கத் தொடங்கியதாக சௌமியா அன்புமணி தெரிவித்தார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது தொடங்கப்பட்ட மொரப்பூர் தொடர்வண்டி திட்டத்தை விரைந்து முடிக்க பாமக தொடர்ந்து வலியுறுத்தும் என்றும் அவர் கூறினார்.
அதே போல 2014 மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகு எவ்வளோ அதற்காக ஒரு 19 முறை அமைச்சர்களை பார்த்திருப்பாங்க. அமைச்சர்களே மாறிட்டாங்க. 3 அமைச்சர்கள். அவர் முதல்ல பார்க்கும்போது அவர் மாண்புமிகு சதானந்த கவுடா அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். அடுத்தது மாண்புமிகு சுரேஷ் பிரபு அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். கடைசியாக மாண்புமிகு பியூஷ் கோயல் ஜி அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். அவர்கள் வீட்டிலே போய் இவர் உட்காந்து பாரான். 19வது டைம்லாம் நீங்கள் வந்து கொடுக்கலன்னா நான் உங்கள் வீட்டிலேயே உட்காந்துக்குவேன் சார், எனக்கு என்னுடைய தொகுதிக்கு மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை நீங்கள் அனுமதி கொடுங்கன்னு. ஆனால் அவர்களும் தாயுள்ளத்தோடு அதுக்கு அனுமதி கொடுத்து அதற்கான நிதி ஒதுக்கீடும் செய்தார்கள். மிகப்பெரிய பிரம்மாண்டமாக ஒரு விழாலாம் எடுத்தாங்க. 2019 போன்னு நினைக்கிறேன் அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை துவக்கினார்கள். ஆனால் அதற்கப்புறம் அது தொடர முடியாமல் ரொம்ப பொறுமையாக போய்விட்டது. ஏன்னா அதை போய் கொண்டு போய் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம போய் கேட்கணும், கேட்டால் தானே செய்வாங்க. எதுவுமே வந்து நம்ம கேட்கணும், அதற்கு தொடர் முயற்சி இருக்க வேண்டும். அதை செய்யறதுக்கு அங்கே அதற்கப்புறம் தருமபுரியில் முடியவில்லை என்பதால் அங்கே அப்படியே அந்த திட்டம் வந்து பொறுமையாக நத்தை வேகத்தில் தான் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து மருத்துவர் அன்புமணி அவர்கள் வந்து மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை அமைச்சர்கிட்ட கேட்டு அனுமதி வாங்கி அதற்கான நிதி ஒதுக்கீடும் பெற்று அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அதற்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
சென்னைக்கு இடம்பெயர்ந்து வரும் வெளிநாட்டு பறவைகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பசுமை தாயகம் அமைப்பு சார்பில் விரைவில் நடத்தப்பட உள்ளதாகவும் சௌமியா அன்புமணி தெரிவித்தார். இதையடுத்து தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினார்.